பிகாம் எடுத்திருக்காப்படி. அதுக்கான கைடன்ஸ் எப்படி, எந்த காலேஜில் சேர்ந்தால் நல்லா, எந்த இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
சார், செகண்ட் இயர் படிக்கிறதுல இருந்து அவங்கள வந்து கரண்ட் அஃபேர்ஸும் மற்றதையும் படிக்க சொல்லுங்க. படிச்சு முடிக்கட்டும். படிச்சு முடிச்ச பிறகு எனக்கு கோயம்புத்தூர்ல எந்த இன்ஸ்டியூட் நல்ல இன்ஸ்டியூட் இருக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல. சென்னையில் எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன். பட் நல்ல இன்ஸ்டியூட்ல படித்தா கண்டிப்பாக ஒரே அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ண முடியும். நிறைய பேர் மிஸ்கைட் பண்ணுவாங்க, பிகாம் படிக்கும்போதே சைடில் கோச்சிங் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா படிக்கிறத நம்ம கரெக்டாக படிக்கணும். படிக்கும் பொழுதே பேப்பர் படிக்கக்கூடியது, தினசரி ஒரு அரை மணி நேரம் நியூஸ் பார்க்கக்கூடியது, காலையில ஒரு இங்கிலீஷ் நியூஸ், சாயங்காலம் ஒரு தமிழ் நியூஸ், ரெண்டு நியூஸ் கண்டிப்பா பார்க்க சொல்லுங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபிலிம்ஸை பொறுத்த வரைக்கும். அது அவங்க நல்லா பண்ணாலே போதும். அது இந்த இரண்டாவது வருஷத்துல, ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் போயிருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, காலேஜே புதுசா இருக்கும். அப்ப இன்னொரு விஷயத்த அவங்க மேல திணிக்கும் போது அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. செகண்ட் இயர் வரும் பொழுது இது எல்லாத்தையும் ரெகுலரா செய்ய வச்சீங்கன்னா முடிக்கு முடிச்ச பிறகு நல்ல ஒரு இன்ஸ்டியூட்ல சேர்ந்து ஆறு மாசம் நல்ல கடுமையாக உழைச்சாங்க அப்படின்னா முதல் அட்டம்ப்ட்ல அவங்களால கிளியர் பண்ண முடியும்.
அவர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில்.
சொல்லுங்க.
கோயம்புத்தூர்ல பேராசிரியர் கனகராஜ் சொல்லிட்டுங்க, உயர்கல்வி மையம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பிலிபாளையம் மேம்பாலத்துக்கு பக்கத்துல பல வருஷங்களா ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் நடத்திட்டு வர்றாரு. அவர் சாருக்கு விருப்பம் இருந்தா அந்த இடத்து போல நல்லா நடத்திட்டு வர்றாரு இலவசமா. Government arts college professor.
Okay, ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நாங்க ஒரு தனிநபரை எப்பொழுதும் நாங்க பொது மேடையில சொல்லக்கூடாது, அதனால நாங்க அதை தவிர்ப்போம்.
இல்லைங்க, அவர் வந்து
பட் நீங்க சொல்றீங்க, கண்டிப்பாக நல்ல விஷயம் சார். நல்ல விஷயம் யார் சொன்னாலும் கேட்கணும்.
அவர் சண்டே அன்னைக்கு காலையில நிறைய போய் படிக்கிறாங்க, இலவசமா சொல்லித்தர்றாரு.
கண்டிப்பா.
எவ்வ ஒவ்வொரு நாளும் ஈவினிங் இலவசமா சொல்லித்தர்றாரு.
ஓகே ஓகே,
கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்துட்டு நிறைய பேர் பாஸ் பண்ணிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
கோவை மாவட்டம் மட்டும் தண்ணி, காற்று, மண் இந்த மூணையும் நல்லா வச்சு போடணும்னு எங்க விவசாய சங்கம் பாடுபடும். தண்ணி, காற்று, மண் மூணையும் அடுத்த தலைமுறைக்கு நல்லதா வச்சுட்டு போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க பகுதியில் ஒரு நொய்யலாறு ஓடுது. முதல்ல ஒரு ஐநூறு அறுநூறு டிடிஎஸ் இருந்தது. இன்னைக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் டிடிஎஸ் அது போக தண்ணி ஆரம்பிச்சோம். இப்போ நகரத்துக்கு அடிக்கிறத வந்து அதை சுத்தப்படுத்தவங்களுக்காக ஒரு பெரிய
நொய்யல் திருவிழா நடந்தது இல்லைங்களா, அங்க வந்திருந்தேங்க.
ஆமா ஆமா
அங்க சன்னியாசிகளோட இடத்துலயும் பெண்கள் பத்தி பேசுறதுக்காக நான் வந்திருந்தேன்.
ஆமா.
அதுதான் ஒரு சிறந்த தீர்வு.
அது ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணா மட்டும்தான் அந்த தண்ணி சுத்திகரி பண்ணி ஆத்து போடுற மாதிரி பண்ணி தண்ணி சுத்தப்படுத்த முடியும். தண்ணி சுத்தமானாதான் மண்ணு சுத்தம், மண்ணு சுத்தமானதான் அது விளையிற வெள்ளாமையும் நம்மளுக்கு வந்து அதுக்கான முயற்சியை நம்ம தொடர்ந்து தரோம்.
கண்டிப்பா
நீங்களும் போற
கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன்
சிஏ கம்பெனி செக்ரட்டரி டிகிரி முடிச்சு படிக்கிறதுனா எப்படி?
சார். ஆக்சுவலா வந்து சிஏ பொறுத்த வரைக்கும் இப்ப டென்த்து முடிச்சே படிக்கலாம். ஆனா டென்த்து முடிச்சு படிக்க வைக்காதீங்க. மினிமம் டுவெல்த்தாவது முடிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜுக்கு போகும் பொழுது ஆஹ் வந்து கால் நிறைய கல்லூரிகள்ல தனியா இதுக்குன்னே உள்ளுக்குள்ளாரையே சாப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை சிஏவோட சாப்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாப்டர்ஸ் நிறைய கல்லூரிகள்ல வளாகத்துக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க. ஸோ காலேஜ் வந்து ஒரு ரெகுலர் டைமுக்கு முடியுது அப்படின்னா அதற்கு பிறகு வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் மூணு நாட்கள் இரண்டு நாட்கள் அப்படின்னு இரண்டு மணி நேரமாக உள்ளுக்குள்ளாரையே சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா சிஏவை பொறுத்து நான் ஏன் யூபிஎஸ்சிக்கு டிகிரி முடிக்கணும்னு சொன்னா உங்களுக்கு அதை சொல்லலை அப்படின்னா, சிஏஓ இப்போ வந்து ஐசிடபிள்யூ கிடையாது, சிஎம்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கம்பெனி செக்ரட்டரி ஏசிஎஸ். இந்த மூணுத்துக்குமே எப்படி அப்படின்னா நீங்க டுவெல்த்து முடிச்ச உடனே இருந்தே படிக்க ஆரம்பிக்கலாம். பிகாமோ இல்ல பிஏ கார்பரேட் செக்ரட்டரிஷிப்போ, இங்க வந்து என்ன சொல்றாங்க, ஏன்னா ஒரு இடத்துல வந்து பிசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல வந்து பிகாம் கார்பரேட் செக்ரட்டரிஷிப்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஏசிஎஸ்ஓ இல்ல சிஎம்ஏஓ இல்ல வந்து சிஏஓ படிக்கணும் அப்படின்னா இந்த சப்ஜெக்டோட சேர்ந்து தான் உங்களுக்கு அந்த சிஏல இருக்கக்கூடியது இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா இருக்கும். ஸோ அப்போ ஒண்ணு படிக்கும் பொழுது இன்னொன்னு அவங்களால அதை ஈஸியா பண்ண முடியும். அவங்க வந்து சிஏவை அவங்க வளாகத்துக்குள்ளாரையே போய் பண்ணலாம் சார். ஆனா படிக்கும் பொழுது வெளியில டைம் எடுத்து நான் இல்ல ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போய் பண்றேன் அப்படிங்கும்போது அங்க என்ன பிரச்சனை வருது அப்படின்னா அவங்களால ரெண்டுத்துலயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா கல்லூரி ஒரு இடத்துல இருக்கும், வீடு ஒரு இடத்துல இருக்கும், இன்ஸ்டியூட் வேற ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அப்ப அவர்களுக்கு வந்து அலைச்சல் இருக்கிற அளவுக்கு அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியறது இல்லை. அப்ப நம்ம அப்படி சேர்க்கணும் அப்படின்னா எந்த கல்லூரியில வளாகத்துக்குள்ளாரையே சிஏ சாப்டர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கேட்டுட்டு அதை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுவும் சைமல்டேனியஸா, ஏன்னா அதுல வந்து இன்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபைனல்னு சொல்லுவாங்க. இன்டர் முடிச்சு ஆர்டிகல்ஷிப் முடிச்சாதான் நீங்க ஃபைனலுக்கு அதுல எழுத முடியும். ஸோ அப்ப இன்டர் முடிக்க டிகிரி முடிக்க கரெக்டா இருக்கும். ஆஹ் படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கு போற மாதிரி ஸ்டைஃபண்டோட ஆர்டிகல்ஷிப் போயிட்டு அப்படியே ஃபைனல் எழுதுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இது கூட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே கிளியர் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எஸ்பெஷலி காமர்ஸ் படிச்சவங்களை விட மேக்ஸ் குரூப் எடுத்து படிச்சவங்க சிஏல பாஸ் ஆகிறதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா ஆஹ் இவங்களுடைய அந்த பயம் இருக்குல்ல, நாம வேற குரூப்ல இருந்து வந்து படிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அது அவங்களுடைய சக்சஸுக்கு காரணமாக இருக்கு அப்படின்னு அனலைஸ் பண்ணிக்கிறாங்க.
Good evening ma'am. Name Ramesh, தேனியிலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக இப்போ கோயம்புத்தூர் ஃபைவ் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் சேம் ஃபீல்டு தான் மேம், ப்ரொஃபஸராக தான் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்பீச் வந்து என்னை அட்மையர் பண்ணியிருக்கு. நானும் சமுதாயத்துக்கு ஏதோ பண்ணணும்னு டீச்சிங்கில் இருக்கும்போதே ஒரு ஆசை இருந்தது. இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இது ஒன்று. நிறைய பசங்க வந்திருக்காங்க. என்னோட அக்கா பையன் தான் வந்தாங்க, லெவன்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குரூப். ஸோ அவங்களுக்கு ஒரு தாட் இருக்குது, அதை அவங்களால நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா க்ளோஸாக இருக்கிறதுனால நம்மளும் டீச்சிங்கில் இருந்தோம். ஆனால் இவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பேசும்போது சேம் அதே ஒரு தோணிலே போகிற மாதிரியே இருக்கு. இப்போ இவங்க இன்ஜினியரிங் டாக்டர் தவிர்த்து வேற எந்த கோர்சஸ் நல்லா இருக்கும்? First point. Second point வந்து அவங்களோட மைண்ட் செட்டு எப்படி பண்ணிக்கணும். ஒரு லெவன்த் டுவெல்த், இப்போ லெவன்த்து படிக்கிறவன் டுவெல்த்துக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது அவன் என்ன மாதிரி படிக்கணும், என்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்பீச் தான் அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா. ஆக்சுவலா ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பிள்ளைங்க வந்து ரொம்ப வெளிப்படையா இதை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து நான் பேசினா ஒண்ணு நீங்க மனசு வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறது ஒண்ணு, ரெண்டாவது நான் சொல்றத நீங்க கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்லயே இருப்பாங்க. ஏன்னா பெற்றவர்கள் எப்பொழுதுமே எப்படி யோசிப்போம் அப்படின்னா, படிச்சு முடிச்சா வேலை கிடைக்குமா, சம்பாதிக்க முடியுமா, ஏன்னா பிள்ளைக்கு வாழ்க்கை முக்கியம், கண்டிப்பா நாம அதை பத்தி தான் யோசிப்போம். ஆனா குழந்தைக்கு வந்து விருப்பம்னு ஒண்ணு இருக்கும். அப்போ விருப்பம் வேற விதமாக, பெற்றோர்களுடைய எண்ணத்தை தவிர வேற விதமாக அந்த எண்ணம் இருந்தது படிப்பை பொறுத்து அப்படின்னா, நாம அதோட ப்ராஸ் அண்ட் கான்ஸை சொல்லி தரணும் அவங்களுக்கு. நீ இந்த படிப்பு படிச்சனா இந்த வேலைக்கெல்லாம் தான் போக முடியும், இல்ல நீ இதுல இன்னும் வேற என்ன பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் எப்பொழுதும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒவ்வொரு இடங்கள்லையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு வந்து ஜுவாலஜி பாட்டனி படிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. மேக்ஸ் நிறைய கல்லூரிகள்ல மூடவே செஞ்சுட்டாங்க. தமிழ் ஆங்கிலம் படிக்கணும் அப்படிங்கிறது எப்படின்னா, படிக்காம வீட்டுல இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு டிகிரி படிக்கணும், அப்ப கொண்டு போய் தமிழ்ல சேரு இங்கிலீஷ்ல சேரு அப்படிங்கக்கூடிய எண்ணம் வந்துருச்சு. ஆனால் ஒரு எம்ஏ தமிழ் நீங்க படிச்சுட்டு உலகம் முழுக்க உங்களால சொற்பொழிவுக்கோ இல்ல ஒரு கண்டென்ட் ரைட்டராகவோ உங்களால போக முடியும். நல்ல விதமாக நீங்க ஒரு ஆங்கிலம் படிச்சுக்கீங்க அப்படின்னா டிரான்ஸ்லேஷனுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. ஸோ அப்போ நீ தமிழ் படிச்சாலும் சூப்பரா வர முடியுங்கிறத அந்த கான்பிடென்ட் கொடுக்குதான் நம்ம இருக்கிறோம். நீ இது படிச்சா இவ்வளவுதான் சம்பாதிப்படான்னு சொல்றதுக்கு நம்ம இல்ல, அதுல நீ எப்படி நல்ல விதமாக உன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒன் ரெண்டாவது வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிடிக்கிறது வேற வர்றது வேற. எனக்கு வந்து பாட்டு ரொம்ப பிடிக்கும், ஆனா நான் பாடினா நீங்க யாரும் இங்க இருக்க மாட்டீங்க. அப்ப பிடிக்கிறது வேற வர்றது வேற. அப்போ உனக்கு பிடிக்குதுன்னு சொல்றியே, இதுல நீ என்னெல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட கேட்கணும். அப்ப நமக்கு தெரியும் அவங்க வந்து ஒரு எந்தூல சொல்றாங்களா. ஏன்னா நம்ம வீட்டுல நான் ஒரு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஒரு நபரை சந்திச்சேன். அவர் வந்து மெரைன் இன்ஜினியரா இருக்கிறாரு.
அவங்க தலைமுறையில அவங்க வீட்டில் அவர் தான் ஃபர்ஸ்ட். அப்ப நான் கேட்டேன், இன்னைக்கு ஊரெல்லாம் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருக்கான், அவனை பார்த்து கேட்டால் சொல்லுவாங்க எனக்கு யூஎஸ் போகணும்னு ஆசை, யூகே போகணும்னு ஆசை, அப்போ நான் பிஇ படித்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தா எப்படியாவது கேம்பஸில் செலக்ட் ஆனால் ஓடி போயிடலாம், அதனால நான் வந்து ட்ரை பண்ணுறேன்னு சொல்லலாம். ஆனால் மெரைன் இன்ஜினியர் ரொம்ப வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கோர்ஸ் ஆச்சு, எப்படி நீங்கள் அதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது சொன்ன, எப்படி குழந்தைகள் மனதில் ஒரு கோர்ஸ் பதியுது பாருங்க. அவர் சொன்னாரு, என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு நான் போவேன், எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவன், அவங்க மாமா வந்து மெரைன் இன்ஜினியர், நான் அவருடைய ஆட்டிடியூடுலாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு, அவர் கடலை பற்றி அவ்வளோ சொல்லுவார், அதே மாதிரி வருமானம் வயசும் அது ரொம்ப நல்லதாக இருந்தது. நான் வந்து நிலத்துல பத்து வருஷம் சம்பாதிக்கிறத ஒரு மூணு வருஷம் என்னால் வந்து ஷிப்பிங்ல சம்பாதிக்க முடியும். அப்ப நான் ரெண்டத்தையும் பேலன்ஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு இது பிடிக்கவும் செய்யுது, அப்ப நான் இதை ட்ரை பண்ணேன்னா ஏர்னிங்ஸும் நல்லா இருக்கும்னு யோசிச்சேன், அதனால நான் இதை எடுத்தேன் மேம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ரொம்ப அழகா இருந்து பாருங்க. அப்ப குழந்தைகளுக்கு எங்க இருந்து எப்படி தாக்கம் வருதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. எங்கேயாவது எதையாவது அவங்க யோசிப்பாங்க, கேட்பாங்க, பார்ப்பாங்க. ஆனா எல்லாம் எல்லாத்துலயும் கரெக்டா போய் முடியுதான்றது நமக்கு தெரியாது. அதுக்குதான் நாம கேட்கிறோம், பிடிக்கிறது எது, வர்றது எது. அப்படி கேட்கும் பொழுது அதை பற்றிய சாதக பாதகங்களை சொல்றது மட்டும்தான் நம்ம வேலை. அதுக்கப்புறம் டெசிஷன் is himself. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க சேர்த்தி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபெயில் ஆனா நம்ம அவனை கேள்வி கேட்க முடியாது. அவன் சொல்லுவான், நீ தானே சேர்த்தி விட்டீங்க, எனக்கு பிடிக்கல நான் படிக்கல அப்படிமா. ஆனா அவங்களுக்கு பிடிச்சு அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவன் நம்ம கிட்ட சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அது அவனோட டெசிஷன்ல, எப்படியாவது படிச்சு பாஸ் பண்ணிடணும், இல்லைன்னா அப்ப நம்மள நாளைக்கு கேட்பாங்கல்ல, நீ நீ கேட்டடா நான் உன்னை சேர்த்து விட்டேன் கண்ணு, நீ மார்க் எடுக்கிறதுக்கு உன்னோட வேலை இல்லையா, பணம் தானே நான் கட்ட முடியும்னு அப்பா கேட்பாரு இல்ல அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது பாத்தீங்களா. அதுக்காக தான் சொல்றது பிடிச்சதை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பா அவங்களுக்கு அவங்க படுற கஷ்டம் கஷ்டமாவே தெரியாது. இல்லைன்னா ஒரு கிளாஸ்ல நீங்க ரெக்கார்ட் நோட் வைக்காம மேம் திட்டினா கூட நாலு நாள் அவன் காலேஜுக்கு போக மாட்டான். அப்ப அதான் அங்க பிரச்சனை. அப்ப இதுக்கு தான் நம்ம சொல்றோம், பிடிக்கிறது அவனுக்கு எது வருது அப்படிங்கிறத நம்ம கண்டினியூஸா ஒரு பேசிட்டே இருந்து பார்த்துட்டு அதற்கு சொல்லணும். அதுக்கு தான் நாங்கள் கெரியர் கவுன்சிலர்ஸ் இருக்கோம். கண்டிப்பா எங்களை மாதிரி ஆள்கள்ட்ட கூட்டிட்டு வாங்க, நான் சார்ஜ் இல்லாமையே தான் சொல்லி கொடுக்குறோம், நிறைய விஷயங்கள் சொல்லித்தரோம், ஒன்றும் பிரச்சனை.
மேடம், சமுதாயம் மேம்பட பல விஷயங்களை சொன்னீங்க. பல சாதனையாளர்கள் உருவாகின இந்த புண்ணிய பூமி பற்றி சொன்னீங்க. அன்றைய இன்றைய சமுதாயம் வந்து இளைஞர்கிட்ட கவனச்சிதறல் அதிகமாக இருக்குது. யாரும் ஒரு சாதனையாளரை மாறுறதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? ஒரு சின்ன வரியில சொன்னால் நிறைய பேருக்கு பயன்படும். நிறைய கவனச்சிதறல்கள், எண்ணம் சிதறி போகுது, எண்ண குவியல் யாருக்கிட்டே இல்லை.
கண்டிப்பா சார்,
அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும். இதுக்கு ஏதோ ஒரு நாலு வரி சொல்லுங்க.
கண்டிப்பா சார். இன்னைக்கு சார் சொல்ற அந்த கவனச்சிதறல்கள்ல நான் வெறும் மொபைலோ இல்லை டிவியோ இல்லை நண்பர்களோ மட்டும் யோசிக்க மாட்டேன். அதோட போதைப் பொருள் பழக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கல்லூரிக்கு போகும் பொழுது நமக்கு வந்து அதை பற்றிய நிறைய நிறைய விஷயங்கள் கேட்கும் பொழுது, இதே கோயம்புத்தூர்லேயும் நிறைய இருக்குதுங்க. கல்லூரிக்கு வெளியில உள்ள கடைகளிலெல்லாம் நீங்க இன்னைக்கு சோதனை பண்ணீங்க அப்படின்னு சொன்னா பத்து காலேஜுக்கு வெளியில எட்டு காலேஜுக்கு பக்கத்துல அது இருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நான் ஒரு எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கிறேன், கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு காலேஜில் கண்டிப்பா ஒரு ஒரு நண்பர்கள் இருப்பாங்க. அப்ப கேட்கும் பொழுது சொல்றாங்க, நீ வந்து வெறும்ன இந்த காலேஜ் வந்து போதைப் பொருள் இருக்காது அப்படின்லாம் நினைச்சு எதையுமே யோசிக்க முடியாது, ஓம்புள்ள உருப்படியா இருக்குதான்னு மட்டும்தான் நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டோம். அப்ப நம்ம என்ன பண்றது இந்த கவனச்சிதறல்களுக்கு அப்படின்னா, அதுக்குதான் நான் சொன்னேன், நம்மை பார்த்து பிள்ளைகள் வளர வேண்டும். அப்போ அந்த மாற்றங்கள் இருக்குல்ல, அந்த மாற்றங்களை கண்டுபிடிக்கிற திறமை அம்மாவுக்கு தான் உண்டு. அப்பா வந்து ஒரு போதைப் பொருள் எடுக்கிறவராகவோ இல்லை ஒரு ஆல்கஹால் எடுக்கிறவராகவோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க, குழந்தையெல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து கேள்வியே கேட்க முடியாது. கண்ணுக்கு நேரம் நின்று அப்படியே நேருக்கு நேரம் நம்மளாம் நம்ம அப்பா கிட்ட பேசுறதுக்கெல்லாம் பயப்படுவோம். இன்னைக்கு பிள்ளைங்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் பயப்படுறது இல்லை. நீங்களே இதெல்லாம் செய்றீங்க, எங்கிட்ட நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னு மூஞ்சிக்கு நேரம் கேட்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ நாம அவர்களுக்கு வழிகாட்டணும் அப்படின்னா நாம அதுக்கு சரியான நபராக இருக்க வேணும். அப்ப நம்ம கேள்விக்கு அட்லீஸ்ட் ஏன்டா இப்படி இருக்கே அப்படின்னு கேள்வி கேட்கிற தன்மையாவது நமக்கு வரும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதும் சொல்வேன், first sip and first puff will not be on their own cost அப்படின்னு ஒரு சேயிங் இருக்கு. சிகரெட் குடிக்கிறவன் அவனுடைய முதல் சிகரெட்டும் ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்க ஃபர்ஸ்ட் சிப் ஆஃப் ஆல்கஹாலும் சொந்த காசுல வாங்குறது இல்லை. அப்போ யாரோ ஒருவர் மூலமாக தான் இந்த பழக்கம் அவர்களுக்கு ஏற்படுது. அது போதையாக இருக்கலாம், ஆல்கஹாலா இருக்கலாம், சிகரெட்டா இருக்கலாம், இல்ல பான் வீடியோ பார்க்கறதா இருக்கலாம். ஏன்னா உள்ளங்கைக்குள்ள இன்னைக்கு எல்லாமே வருது. அப்போ அந்த குழந்தைக்கு நாம செய்யறது தவறு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விஷயமாக அவங்க அதை உணரணும். அப்படி உணர்ந்தால் மட்டும்தான் அவங்க அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. சிம்பிளா ஒரு தியரி குழந்தைங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லி கொடுத்துக்கிட்டே இருங்க. நீ எங்கள் முன்னால் வீட்டிற்கு தெரிஞ்சு ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னா அது நல்ல வேலை. வீட்டுக்கு தெரியாம ஒரு வேலை செய்யறதா இருந்தால் அது கெட்ட வேலை, அவ்வளவுதான். அது என்ன வேலையா இருந்தாலும் சரி, அது லவ்வோ ஆல்கஹாலோ தம்மோ எதா இருந்தாலும் சரி, அவ்வளவுதான். சிம்பிள் தியரி தான் இதுதான் நம்ம அந்த குழந்தைங்களுக்கு. ஏன்னா நம்மளை விட நம்மளோட குழந்தைங்க ரொம்ப ஷ்ரூடானவங்க. அப்போ அந்த மாற்றங்கள் வருது இல்லை, அந்த குழந்தைக்கு வந்து ஃபர்ஸ்ட் பயம் இருக்கும். முதல்ல ஒரு ஆல்கஹால் எடுத்துட்டு ஒரு குழந்தை வீட்டுக்கு வருது, இல்ல ஒரு வேற ஒரு பொருளை யூஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வருது, ஒரு தவறு செய்துட்டு வீட்டுக்கு வருது அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் நாம ரொம்ப அந்த குழந்தைங்களுக்கு அறிவுறுத்தணும். அதை கண்டுபிடிக்கிற பக்குவம் அம்மாவுக்கு தான் இருக்கு, கண்டிப்பாக அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்கு.
அம்மாக்கள் அவர்களுடைய அப்பாக்களுக்கு உண்மையானவர்களாக இருக்கணும். நான் தடித்த வார்த்தையா நீங்க யோசிக்க வேண்டாம். ஐயோ நம்ம குழந்தைய பத்தி அவர்கிட்ட சொல்லிட்டா அவர் பாவம் வேலைக்கெல்லாம் வெளியில போயிட்டு வரவரு மனசு கஷ்டப்படுவாரே அப்படின்னு நினைச்சு நாம உண்மையை சொல்லாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு போனதுக்கு அப்புறம் அதை கரெக்ட் பண்ண முடியாத ஒரு தவறாக போயிடும். அப்ப என்ன சொல்லணும்னா, நீ என்ன தவறு செய்தாலும் உண்மையா எங்க கிட்ட இரு, அதை சரி பண்ணக்கூடிய வழியும் பொறுமையும் ஆற்றலும் அம்மா அப்பா கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு ஒரு பாதி தைரியம் வந்துடும். அப்ப நம்ம அம்மா அப்பா நமக்காக இருக்காங்க, ஏதோ ஒரு தெரியாம தப்பு செஞ்சுட்டா கூட நான் உண்மைய சொன்னேன்னா என்னை மன்னிக்கவோ என் பக்கத்தில் இருக்க இதை சரி செய்யவோ அவர்களால் முடியும் அப்படிங்கிறத சொல்லுங்கங்க. கண்டிப்பா அது சக்சஸ் ஆக நடக்கும். ஏன் இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, பத்தொன்பது வயசு என் பையனுக்கு. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி அவன் வந்து என்னுடைய நண்பரை மீட் பண்ண போறோம். அப்போ அவன் வந்து அவர் சொல்றாரு, உங்க அம்மா எப்போது என்னடா உன்னோட மந்திரத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, என்னடா நீ செய்யற அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொன்னான், எனக்கே வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நான் எங்க அம்மாவுக்கு தெரியும் நான் பொய் சொல்ல மாட்டேன்ட்டு, அதனால எங்க அம்மாவுக்கு என் மேல ரொம்ப நம்பிக்கை அப்படின்னா. என்னால அது வந்து யோசிச்சு கூட பார்க்கவே முடியல. அது எவ்வளவு பெ- நான் உங்ககிட்ட என்ன சொல்றேனோ அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா என்னை விட இல்ல நிறைய வயசுல பெரியவங்க இருக்கிறீங்க. நாங்க உளவியல் ரீதியாக என்ன சிக்கலை எல்லாம் பாக்குறோமோ அதற்கு எப்படி தீர்வு காண்றோமோ அதே தான் சொல்றேன். ஒரு அவன் வந்து ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது ஸ்கூல்ல கிளாஸுக்குள்ளார பால் எடுத்துட்டு போய் விளையாண்டு டியூப்லைட்டை உடைச்சிட்டான். உடைச்சிட்டு அவங்க ஸ்கூல்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, மேம் நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா, ஒரு நிமிஷம் பேசலாமா? பேசுங்க அப்படின்னு சொல்றேன். இந்த மாதிரி நாலு பசங்க சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாங்க கிளாஸ் ரூம்ல, டியூப்லைட்டை உடைச்சிட்டான், பால் கொண்டு வந்தது உங்க பையன், அதனால நாளைக்கு நீங்க கொஞ்சம் சாரியோ நீங்களோ வந்து டியூப்லைட்டை வாங்கி கொடுத்துருங்க, ஆனா குழந்தைய அதை வச்சு திட்டிராதீங்க அப்படின்னு அவங்க ஸ்கூல்ல உள்ள மிஸ் எனக்கு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் காலேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஈவினிங் வரேன், என் பையன் வாசல்லையே நின்றுட்டு இருக்காங்க, என்ன செருப்பு போடுற இடத்துல நின்றுக்கிட்டே இருக்கிறான் அவன். ஆஹ் என்னடா இங்க வந்து நிக்கிற அப்படின்றேன். வ- நான் வந்து செருப்பை கழட்டுறதுக்கு முன்னாடி சொல்றேன், அம்மா நான் இன்னைக்கு பால் விளையாடிக்கிட்டு இருந்தேன், டியூப்லைட்டை உடைச்சிட்டேன், நாளைக்கு டியூப்லைட் வாங்கி கொடுக்கணுமா, ரொம்ப சாரிம்மா, நான் இனிமேல் பால் எடுத்துட்டு போக மாட்டேன். நீங்க அந்த குழந்தைய அடிப்பீங்களா சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அட்லீஸ்ட் அந்த உண்மையை சொல்லணும்னு தோணுது இல்ல. அப்ப நான் சொன்னேன், இதுக்கு தான் அம்மா உன்னை பால் எடுத்துட்டு போகாதேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு நாலு பேர் விளையாண்டாங்கல்ல உன் கூட, அந்த நாலு பேர்ல நீ மட்டும்தானே இன்னைக்கு டியூப்லைட்டை வாங்கி கொடுக்கணும்னு சொல்றாங்க. எதனால சொல்றாங்க? பொருள் உன்னுடையது. நாளைக்கு நீ தவறு பண்ணும் பொழுது இன்னொருத்தன் தவறு பண்ணுவான், நீ பக்கத்துல நிப்ப, விசாரிக்கும் போது டீச்சர்ஸ் நாலு பேரையும் தான் கூப்பிடுவோம், அந்த குரூப்பை கூப்பிடு அப்படிதான் கூப்பிடுவோம், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் நம்ம அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது. உண்மையை நீ என்கிட்ட பேசு கண்ணு, நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைகளுடைய தவறு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி எதுவுமே கிடையாதுங்க.
ஸோ அது நம்ம செய்ய முடியும். ரெண்டாவது, இந்த தவறுகளால் நடக்கக்கூடிய பாதகங்கள் இருக்கு பாருங்களேன், அதை நாம அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆஹ் இதெல்லாம் நடந்தா இப்படியெல்லாம் இருக்கும். நம்ம வந்து அதை உக்காத்தி வச்சு அட்வைஸ் பண்ணக்கூடாது. கேஷுவலா ஒரு நியூஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, பாரு இந்த பையன் எப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், நாளைக்கு இந்த பையன்லாம் அவங்க அம்மாவை எப்படி வச்சு காப்பாத்துவான், அம்மா அப்பாவை அவன் எப்படி சம்பாதிச்சு வாழ்வான், இந்த மாதிரி இருக்கிறவனை ஒரு பொண்ணுக்கு பிடிக்குமா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து நம்ம நீங்க மறந்துடக்கூடாது. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி போதை ஒழிப்பு தினம்னு ஒண்ணு நடக்குது. முதல்வர் அந்த ஊர்ல உள்ள மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்காரு. மூன்று பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் யூனிஃபார்மோட லிக்கர் எடுத்துட்டு நடுரோட்ல உக்காந்துருந்து நம்ம வீடியோக்கள் பார்த்தோம். எவ்வளவு பெரிய சமுதாய சீர்கேடுக்கு அது போயிருக்குன்னு பாருங்க. அப்போ அவர்களுக்கு இது இப்படி நடந்தா நாளைக்கு அம்மா அப்பா எவ்வளவு வெக்கம் வேதனைப்படுவாங்க, நம்முடைய எதிர்காலம் என்னவாகும் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா அதை செய்ய மாட்டாங்கல்ல. அப்போ அதை சொல்லித்தர வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட தானே இருக்கு. ஆனா நூறுல ரெண்டு தருதலையா போகணும்னு இருந்தா நம்ம யாராலையும் மாத்த முடியாது. ஆனால் அப்படி விட்டுற முடியாது. கடைசி வரைக்கும் அந்த முயற்சியை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை செஞ்சு பார்க்கலாமா, அதை செஞ்சு பார்க்கலாமா, டீச்சர் கிட்ட சொல்லலாமா, இல்ல அவனுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இதுவே இதை மாதிரிலாம் செய்யாதடான்னு சொல்லலாமா. ஏன்னா வளர்கிற பருவத்துல பிள்ளைகளுடைய முதல் எதிரி அப்பாவும் அம்மாவும். உலகத்திலேயே மிக நல்லவர்கள் அவர்களுடைய ஃப்ரெண்டு. அவன் எப்படி கெட்டவனா இருந்தாலும் அவன் சந்தானம் காமெடியை தான் சொல்லுவான். ஃப்ரெண்டுல எதிரா நல்ல ஃப்ரெண்டு கெட்ட ஃப்ரெண்டு எல்லாமே நல்ல ஃப்ரெண்டு தான் சொல்லுவான். ஆனா அவனுக்கு எது நல்ல ஃப்ரெண்டு எது கெட்ட ஃப்ரெண்டுன்னு சொல்லி வைக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குது. இதை செஞ்சா மட்டும்தான் சார் நம்ம அதுல இருந்து வெளியில வர முடியும். ஏன்னா ரொம்ப பெரிய டைவர்ஷன் இருக்கு. கையுக்குள்ள அதை கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு தான் இப்ப நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா நீங்க பாத்திருப்பீங்க, காரைக்குடியில எட்டாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பொண்ணு போனை அம்மா பிடுங்கி வச்சாங்கன்னு மாடியில இருந்து கீழே குதிக்க போய் தீயணைப்பு படை வீரர்கள்லாம் வந்து அந்த குழந்தைய காப்பாத்துனாங்க. நடுவுல விழுந்துருச்சு அந்த பொண்ணு. கடைசியில அவங்க தான் காப்பாத்துனாங்க. இந்த நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது. ஸோ நான் எடுத்து வைக்கிறேங்கிறதுக்காக மொத்தமா பிடுங்காம டைம் சொல்லுங்க. ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு பாரு, நீயே டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. சாயங்காலம் வந்தோடனே பார்க்க போறியா, படிச்சு முடிச்சுட்டு பார்க்க போறியா, சாப்பிட்டுட்டு பார்க்க போறியா, நீயே டிசைட் பண்ணிக்கோ. ஆனா அந்த ஒரு மணி நேரத்துல முடிச்சிடணும். நான் உங்ககிட்ட வந்து ரிமோட்டை கேட்க மாட்டேன். இந்த ரிமோட்டை ஒளிச்சு வைக்கிறது, டிவியோட கனெக்ஷனை கட் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது சார் இந்த ஜென்ரேஷன்ல. அப்ப நாம அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவர்கள் நான் இந்த டயத்துல நான் பார்ப்பேன், இதுக்கு மேல நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க அதை கேட்பாங்க. அந்த நம்பிக்கையை அந்த பிள்ளைகள் நமக்கு தந்திருக்காங்க. நாமளும் அதை நடைமுறைப்படுத்தணும், அவ்வளவுதான்.
வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கே பயந்துக்கிறாங்க. அது வந்து உண்மையா பொய்யான்னு தெரியல. அதோட டீட்டெயில்ஸ்.
கண்டிப்பா நீட் தேர்வு மட்டும் இல்லைங்க, நீங்க பார்த்துருப்பீங்க ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எல்லாமே எக்ஸாம்பிளோட தான் பேசுவேன், சான்று இல்லாமல் நாம் எதையுமே பேசக்கூடாது. ஒரு ஆறு இல்லைன்னா எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக ஷூக்குள்ளார வந்து மைக்ரோஃபோனை வச்சு வேலை செஞ்சதை நாம பார்த்தோம், பிடிப்பட்டதை. ஸோ அவ்வளோ பெரிய நபர்களே அப்படியெல்லாம் இந்த நாட்டில் தப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது தவறு செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இது வந்து திடீர்னு நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. நீங்கள் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் புக்கை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், மெட்டலாக எதுவும் நீங்கள் செஞ்சுருக்க கூடாது. நீங்கள் ரப்பர் பேண்ட் போடலாம், மெட்டல் கிளிப்ஸ் எதுவும் போடக்கூடாது, கோல்டு நீங்கள் போடுறீங்கன்னா அது இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்கன்னா அதுவே இருக்குது உங்களுக்கு அந்த ரூல்ஸ் புக்கிலேயே அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நாம் என்ன செய்யணும்னு ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸோட மிஸ்டேக் இது. நீட்டு நீ எழுத போற அப்படின்னா இதெல்லாம் ரூல்ஸ் கண்ணு, நீ இதை பார்த்துக்கோ, ஷால் போடலாமா போடக்கூடாதா, எந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வர எல்லாமே அதில் இருக்குதுங்க. பாக்கெட் வச்சு ஷர்ட் பசங்க போடக்கூடாது அப்படின்னா அதில் இருக்கு, ரூல்ஸ் புக்கில் இருக்கு. அதை நாம சரியா அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி தரதில்லை. அப்புறம் இதெல்லாம் சொல்லி கொடுத்து இப்படி இருந்தா நம்ம யாரும் நம்மளை வந்து தொல்லை பண்ண போ. நீங்க யோசிச்சு பாருங்க, ரோட்ல வந்து சிக்னலுக்கு பக்கத்துல ஒரு போலீஸ் நிற்கிறாரு, நீங்க ஹெல்மெட் போட்டு போயிருக்கீங்க, கையில ஆர்சி புக் வச்சிருக்கீங்க, இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்க. நீங்க பயந்து ரோட்ல வண்டி ஓட்டுவீங்களா? ஓட்ட மாட்டோம். ஏன்னா நான் கரெக்டா இருக்கேன்ல, நான் ஏன் கவலைப்படணும்? யாரு கவலைப்படுவான்? ஹெல்மெட் போடாம வர்றவன் பக்கத்துல இருக்கிற சந்து வழியா போலாமான்னு யோசிப்பாரு. கையில ஆர்சி புக் இல்லாதவர் என்ன கதை சொல்லலாம்னு யோசிக்கலாம். அப்போ சரியா எல்லாத்தையும் வச்சிருக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும், இதெல்லாம் தான் ரூல்ஸு, இதுபடி நீ செய்யன்னு சொல்லிட்டா அந்த குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க. நாம சொல்லி கொடுக்காம இருந்துட்டு கடைசி நேரத்துல அந்த குழந்தைங்க அவதிப்படும் போது அதை இன்னைக்கு மீடியாக்களும் ஊதி பெருசாக்கிடுறதுனால வர வேண்டிய விஷயம் வர்ற விஷயம் இது. பல மாநிலங்கள்ல டிஎன்பிஎஸ்சி மாதிரி அந்தந்த மாநில தேர்வுகள் இருக்கு இல்லையா, மாநில தேர்வுகளுக்கு இதே மாதிரி உள்ள நடைமுறைகள் இருக்கு. இன்னைக்கு நீட் தேர்வுல மால் பிராக்டிஸ் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அதோடைய லிஸ்ட் எடுத்து பாருங்க. எந்த சாதாரண மனிதனும் தவறு செய்யல. அங்க மால் பிராக்டிஸ் பண்ணது எல்லாமே பெரிய பெரிய பிசினஸ் மேன்களோட பிள்ளைகளும் டாக்டரோட பிள்ளைகளும். ஏன் என் பையன் டாக்டரே ஆகணும், என் பொண்ணு டாக்டரே ஆகணும் அப்படின்னு நினைச்சு அதற்காக எந்த எல்லைக்கு வேணால் போவதற்கு தயாராக இருக்கிறேன், கோடி கோடியா காசை செலவு பண்ண தயாராக இருக்கிறேன்னு சொல்றவங்க தான் தப்பு பண்றாங்க. அப்ப நம்ம குழந்தைங்க அந்த லிஸ்ட்ல இல்லவே இல்லை. அதனால அவங்க அதை பத்தி பயப்படவே வேண்டாம். இந்த ரூல்ஸை நீங்க நீட் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டுக்கு என்டிஏவோட வெப்சைட்டுக்கு போயிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை படிச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா அழகா குழந்தைக்கு சொல்லி.